முக்கியமான பங்கு நீதித்துறையோட பங்கு அதில் வந்து அரசு வழக்க அரசு அரசு வழக்கறிஞர்கள் மற்றும் காவல்துறையினரோட ஒத்துழைப்பு வந்து முழுமையாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம் அதனால் இதெல்லாம் ஒருங்கிணைத்து கொண்டு போய் செயல்படுத்தினா மட்டும்தான் இது சாத்தியம் வருங்காலங்களில் இது மாதிரி நடந்தால் குற்ற சம்பவங்கள் குறைய இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு நான் சொல்கிறேன் சார்பு நீதிமன்றங்கள் வரலாற்றில் குறுகிய காலத்தில் அதிக வழக்குகளில் தண்டனை பெற்றுத் தந்து சாதித்த அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் பி கிருஷ்ணமூர்த்திக்கு கிங் ஆஃப் கன்விக்ஷன் என காவல்துறையினர் பாராட்டு நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வழக்குகள் பரபரப்பான வழக்குகள் உட்பட முக்கிய வழக்குகளில் குற்றவாளிக்கு தண்டனை பெற்றுத் தந்து கவனம் ஈர்ப்பு கோவை நீதிமன்றத்தில் பணியாற்றும் அரசு தரப்பு கூடுதல் வழக்கறிஞர் வி கிருஷ்ணமூர்த்தி தமிழ்நாடு சார்பு நீதிமன்றங்கள் வரலாற்றில் குறுகிய காலத்தில் அதிக வழக்குகளில் திறம்பட வாதாடி பெரும்பாலான குற்றவாளிகளுக்கு தண்டனை தந்து பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளார் என் பேர் கிருஷ்ணமூர்த்தி கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் சார்பு நீதிமன்றங்களின் கூடுதல் அரசு வழக்கறிஞராக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் வந்து பதவியேற்றேன் அதாவது கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் முதன்மை நீதிமன்றம் மற்றும் சார்பு நீதிமன்றங்கள் ஐந்து மொத்தம் வந்து ஐந்து நீதிமன்றங்கள் இருக்குது இதில் வந்து என்னென்னா கோயம்புத்தூர் சார்பு நீதிமன்றங்கள் தமிழக வரலாற்றிலேயே இந்த கடந்த மூன்று ஆண்டுகளில் அதிக வழக்குகளில் முடிக்கப்பட்டிருக்கு இதில் வந்து நிறையா வழக்கில் தண்டனை வாங்கியிருக்கோம் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த கடந்த ஒரு ஆண்டுகளில் மட்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளில் எதிரிகளுக்கு தண்டனை பெற்று தந்திருக்கோம் இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது தமிழக அளவில் ஃபேமஸான கேஸ் அதாவது கடந்த அதி அதிமுக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பத்தி ரெண்டு பஸ்ஸை வந்து முறைகேடாக டெண்டர் விட்டு அதில் வந்து லாபம் சம்பாதிச்ச அதாவது டிப்போ மே மேனேஜர் உள்ளிட்ட ஊழியர்கள் மற்றும் வெளியிலிருந்து ஸ்கே ஸ்கேப் எடுத்தவங்க எல்லாத்தையும் வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் கேஸ் போட்டாங்க தொண்ணூற்றி ரெண்டில் நீதிமன்றத்துக்கு வந்தது அதிலிருந்து இதுவரையில் விசாரணைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நால அவங்க ஒரு வருடம் ஒன்றாவது சார்பு நீதிமன்றத்தில் முந்நூற்றி எண்பத்தி மூணு ஆண்டுகள் சிறை தண்டனையும் மூணு கோடியும் முப்பத்தி ரெண்டு லட்சம் ஃபைனும் வந்து குற்றவாளிக்கு போட்டாங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் எட்டு அதாவது எட்டு அக்யூஸ்ட்டு மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வழிபுறிக் கொள்ளையில் ஈடுபட்ட வழக்கானது தமிழ் கோயம்புத்தூர் லெவலில் மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்ட ரெண்டாயிரத்தி மூணில் பேசப்பட்ட வழக்கு இப்போது இவ்வளோ வருடங்களுக்கு பிறகு போன வாரத்தில் எட்டு பேர்த்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம் அது மட்டும் இல்லாமல் காவல்துறையை தாக்கிய அதாவது எதிரிகள் மொட்டை மொத்தம் மூணு கேஸ்லேயும் தண்டனை பெற்று கொடுத்துருக்கோம் அது அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பல்வேறு வழக்குகளில் தண்டனை பெற்று தந்திருக்கோம் அது இல்லாமல் காவல்துறையை வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்ததுனால தான் இது சாத்தியமாகிச்சு காவல்துறையும் அதே மாதிரி விக்டிம் பாதிக்கப்பட்டவர்களும் மிகப்பெரிய ஒத்துழைப்பு இருந்ததுனால நீதித்துறையும் சேர்ந்து தான் இதை வந்து இது வந்து சாத்தியமாக இருந்தது அதாவது கோவை வரலாற்றுலேயே அதிக வழக்குகள் வந்து தண்டனை பெற்று தந்தது இந்த காலகட்டமாக தான் இருக்கும் அதாவது மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்ததுனால தான் இது வந்து இவ்வளோ வழக்குகள் முடிக்கிறக்கும் சாத்தியமாக இருக்குது அதுவும் இல்லாமல் நான் பதவியேற்ற காலத்திலிருந்து இது வரலும் பார்த்தீங்கன்னா நான் நைன்டீன் எயிட்டி கேஸ் கேஸெல்லாம் இருந்தது இப்போ ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன் முற்பட்ட வழக்குகள் எல்லாத்தையும் முடித்தாச்சு பல்வேறு பழைய காலகட்டங்கள் இருந்த வழக்குகள் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம் இதில் வந்து என்னென்னா நீதித்துறையோட பங்கு மிகப்பெரிய பங்காக இருக்குது அதில் வந்து காவல்துறையோடய ஒத்துழைப்பும் எங்களுக்கு மிக சிறந்த முறையில் இருக்குது இதனால் வந்து என்னென்னா இதுக்கு முன்னால் இருந்த கமிஷனரும் இப்போ இருக்கிற கமிஷனர் மற்றும் இப்போ இருக்கிற எஸ்பி சார் இவங்கள்டாம் பல்வேறு இது வந்து நான் பாராட்டு சான்றிதழ்கள் பெற்றுருக்குறோம் நாங்கள் இந்த மாதிரி வந்து வழக்குகள்லாம் முடித்ததை பொறுத்து அதனால் இனி வரும் காலகட்டத்துலையும் இந்த மாதிரி வந்து இருக்கிற கேஸ் எல்லாம் வந்து நாங்கள் ஒத்துழைப்போடு இன்னும் முடிப்போங்கிறத நாங்கள் சொல்லிக்கிறோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறை முக்கியமான பங்கு நீதித்துறையோட பங்கு அதில் வந்து அரசு வழக்கு அரசு அரசு வழக்கறிஞர்கள் மற்றும் காவல்துறையினரோட ஒத்துழைப்பு வந்து முழுமையாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம் அதனால் இதெல்லாம் ஒருங்கிணைத்து கொண்டு போய் செயல்படுத்தினா மட்டும்தான் இது சாத்தியம் வருங்காலங்களில் இது மாதிரி நடந்தால் சம்பவங்கள் குறைய இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நான் சொல்கிறேங்க இதில் வந்து என்னென்னா கொலை முயற்சி வழக்குகள் வழிபறி கொள்ளை இது போன்ற பல்வேறு வழக்குகள் அதாவது மூணு வருஷத்துக்கு மேலே தண்டனை தரக்கூடிய வழக்குகள் பத்து வருஷம் வரை வரக்கூடிய எல்லா வழக்குகளும் இந்த நீதிமன்றத்தில் விசாரிக்கிறாங்க அதிகப்படியான வழக்குகள் பார்த்திங்கன்னா கொலை முயற்சி வழிபறி கொள்ளை இந்த மாதிரி வழக்குகள் இங்கே விசாரிக்கிறாங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீ அதாவது வந்து நீதித்துறையோட சேர்ந்து காவல்துறையும் அரசு துறையும் ரெண்டும் சேர்ந்தால் மட்டும்தான் இது சாத்தியங்க அதனால் காவல்துறை வந்து துரிதமாக வந்து சாட்சிகளில் விசாரிக்கிறதுக்கு அதாவது சாட்சிகளுக்கு சமன் சரிவு பண்ணி உடனடியாக கொண்டு வந்து நிறுத்தி கோர்ட்டில் வந்து எதிரிகளுக்கு தண்டனை வாங்கித்தர மிகப்பெரிய ஒத்துழைப்பு காவல்துறையோட பங்கு இருக்குதுங்க இதில்